100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாகுமா? நான் பட்ட கடன் தீர்ப்பேன் என்றால் ஓர் ஜன்மம் போதாதம்மா. நடமாடும் கோயில் நீதானே.
கிட்ட ஒரு சைடு ஆஃப் ஃபன் இருந்தாலும் உங்ககிட்ட வந்து நிறைய ஒரு இமோஷனல் சைடும் இருக்கு. அது நீங்க பெருசா வந்து வெளிப்படுத்திக்கவே மாட்டீங்க, அது காமிச்சிக்கவே மாட்டீங்க.
ஓகே, சரிப்பா சரிப்பா.
அம்மா மேல வச்சிருக்கிற லவ் பத்தி எங்க கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
அது நம்ம எல்லாருக்குமே இருக்குப்பா. உலகத்தில் இல்லாதவன் யாருமே கிடையாது. அதனால் யாருனாலுமே இங்கே இருக்கக்கூடிய அரங்கமே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணால் பார்த்த கடவுள் வந்து அம்மா தான். ஸோ எங்கள் அம்மாவை ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க சின்ன வயசில் அப்பா இல்லாமல். அதனால் எனக்கு எப்போவுமே அம்மானா லைக் எல்லார மாதிரியும் எனக்கும் அம்மானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.